தனது நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக விளாத்திக்குளம் திமுக எம்எல்ஏ மீது அதே கட்சியின் நிர்வாகி சென்னை டிஜிபி அலுவலகத்தில் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். திமுக எம்எல்ஏ மீது சொந்த கட்சியினரே புகார் அளித்துள்ளது குறித்து விரிவாக காணலாம்.
அவருக்கு ஆப்போசிஷனே விளாத்திக்குளம் தொகுதியில் கிடையாதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கலான்ற எண்ணத்தோடு செய்கிற செயல்பாடு. யாருமே இல்லாமல் எந்த ஆவணமும் இல்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதுதான் அதிகார துஷ்பிரயோகம்னு நான் சொல்கிறேன்.
திமுக என்றாலே அடிதடி, ரவுடியிசம், நில ஆக்கிரமிப்பு என்பது வழக்கமான ஒன்று என்று மக்கள் அறிந்த செய்தி. அதிலும் குறிப்பாக நில ஆக்கிரமிப்பில் அவர்களின் அராஜகத்திற்கு அளவே இல்லை. அதிலும் பொதுமக்கள், மாற்றுக் கட்சியினர், சொந்த கட்சியினர் என எந்த வேறுபாடும் பார்ப்பதில்லை. அந்த வகையில் தனது நிலத்தை ஆக்கிரமித்து விட்டதாக திமுக எம்எல்ஏ மீதே ஒருவர் ஆக்கிரமிப்பு புகார் அளித்துள்ளார். அதிலும் புகார் அளித்தவரும் திமுக நிர்வாகி என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தொகுதிக்குட்பட்ட வெம்பூரை சேர்ந்தவர் ரவி. இவர் புதூர் மேற்கு ஒன்றிய திமுக துணை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இவருக்கு வெம்பூர் கிராமத்தில் 49 சென்ட் நிலம் உள்ளது. அந்த நிலம் ரவியின் தாயார் ரத்தினம்மாள் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரவியின் தாயார் பெயரில் உள்ள நிலத்தை விளாத்திகுளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆக்கிரமித்துள்ளதாகவும் அந்த இடத்தில் நியாய விலைக் கடை கட்டுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர் ரவியின் குடும்பத்தினர். அது மட்டுமின்றி சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் ரவி உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் 11 பேர் விளாத்திகுளம் திமுக எம்எல்ஏ மீது புகார் அளித்துள்ளனர். அதில் ஏற்கனவே தங்கள் நிலத்தை புறம்போக்கு நிலம் என குறிப்பிட்டு விளாத்திகுளம் திமுக எம்எல்ஏ மார்க்கண்டேயன் அங்கன்வாடி மையத்தை அமைத்ததாகவும், இது குறித்து தனது சகோதரர் எம்எல்ஏவிடம் ஆட்சேபனை தெரிவித்தபோது இனி இதுபோல் நடக்காது என அவர் உறுதியளித்ததாகவும், அதன் காரணமாக மேல் நடவடிக்கையை தாங்கள் கைவிட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் அந்த நிலத்திற்கு பட்டா வழங்க வேண்டும் என மனு அளித்துள்ளதாகவும், அந்த மனு மீதான நடவடிக்கை நிலுவையில் உள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தில் தற்போது அத்துமீறி நுழைந்து ரேஷன் கடை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டியுள்ளதாகவும் ரவியின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
2019லேயும் 2021லேயும் திமுகவில் விருப்பமனு கேட்டு விண்ணப்பிச்சிருந்தேன். அந்த எம்எல்ஏ சீட்டு கிடைக்காத நேரத்தில் நான் ஒருத்தன் தான் வந்து 2021 பொது தேர்தலில் கொடுத்துருந்தேன். அதை எம்எல்ஏ இப்போ சிட்டிங் எம்எல்ஏ மார்க்கண்டேயன் வந்து என்னை எதிர்த்து போட்டிடுறியான்ற ஒரு வன்மத்தோடையே இந்த 3.5 வருஷ காலம் ஓட்டிட்டாரு. இன்றைக்கி எனக்கு சொந்தமான இடத்தையும் அபகரிச்சுக்கிட்டு இன்றைக்கி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று தான் நான் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்தேன். வந்த உடனே அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, அந்த இடத்த வந்து பூஜை போட்டு நேற்று காலையில் பூமி பூஜை போட்டு இன்னைக்கு காலையில் ஜேசிபி வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது, எங்கள் குடும்பத்துக்கு சொந்தமானது. எங்கள் குடும்ப உறுப்பினர்களே 27 பேர் இருக்கோம். எங்களுக்கு இதோட பட்டாவை வந்து வழங்கணும்னு நான் எங்கிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எங்ககிட்ட இருந்தாலும் தாசில்தாரும் இதை ஒத்துக்கல, கலெக்டரும் ஒத்துக்கல. எம்எல்ஏவோட தனிப்பட்ட துஷ்பிரயோகம் இந்த இதை வந்து அவர் செய்திருக்காரு.
நாங்க 4 பொண்ணுங்க. உடனடியா நிறுத்தணும். நாங்க 4 வருஷமா சென்னையில இருந்து போகாத ஊர் இல்ல. ஒவ்வொரு முறையும் தூத்துக்குடி, கோயில்பட்டி, எட்டயபுரம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரோம். நாங்க 6 பேரும் போய் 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 வந்துட்டு இருக்கோம். இப்போ தாசில்தார்ட்ட போய் மனு கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிட்டு வந்தோம். அவர் உடனடியாக போயிட்டு வந்தோம் சொன்னாரு. அதுவும் நடக்கல. அதுக்குள்ள பூஜை போட்டு நடக்குது. இத்தனைக்கும் எங்க அண்ணன் ஊர்ல இருந்து எல்லா வேலையும் அரசியல் வேலை எல்லாம் பாக்குறாங்க. எங்க அண்ணன் இங்க சென்னைக்கு வர்ற நேரம் பார்த்து அவர் பண்றாங்க.
சம்பந்தப்பட்ட இடம் திமுக நிர்வாகிக்கு சொந்தமானதா அல்லது அரசு புறம்போக்கு நிலமா என அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை ஒருபுறம் இருக்க, திமுக எம்எல்ஏ மீது அதே கட்சியின் நிர்வாகி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.